ஸ்ரீ குருப்யோ நமக. காஞ்சி மகானின் அருட்பார்வை. இந்த சம்பவம் காஞ்சி மடத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. மகா பெரியவா காலையில் எழுந்தவுடன் பசுவை தரிசிப்பது வழக்கம். பசுமாடுகள் கட்டியிருந்த கொட்டகை ஒன்றில் மகான் அமர்ந்து மாலை வேளைகளில் உரையாடுவது வழக்கம். சுற்றியிருக்கும் மக்களை கொசுக்கள் பிடுங்கி எடுக்கும். மகான் மட்டும் எதை பற்றியும் சிந்திக்காமல் தான் சொல்ல வேண்டியதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார். அந்த கொட்டகையில் உள்ள ஒரு பசு நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தது. பேறுகாலம், அதனால் பசு வேதனைப்பட்டு கொண்டே இருந்ததே தவிர அதனால் கன்றை ஈன்றெடுக்க முடியவில்லை. வைத்தியர்கள் வரவழைக்கப்பட்டனர். கால்நடைத்துறையில் சிறந்து விளங்கும் டாக்டர்கள் அவர்கள். ஒருவர் அல்ல, காஞ்சி மகான் மடம் என்பதால் 6 பேர் வந்திருந்தனர். பசுவை நன்றாக பரிசோதித்து பார்த்த அவர்கள் பசு ஏன் இன்னமும் பிரசவிக்கவில்லை என்கிற காரணத்தையும் கண்டுபிடித்தனர். கன்றுக்குட்டி வயிற்றுக்குள் இறந்து போயிருந்தது. அதை வெளியே எடுக்காவிட்டால் பசுவும் இறந்துவிடும். இந்த 6 பேரும் ஏகோபித்து சொன்ன முடிவு இது. அதை கேட்ட நிர்வாகிகள் நேராக மகானிடம் போய் மெதுவாக விஷயத்தை சொன்னார்கள். தன் இருக்கையை விட்டு எழுந்த மகான் நேராக பசு இருந்த கொட்டகைக்கு வந்தார். பசுவின் எதிரே அமர்ந்தார். அவரது பார்வை வேறு பக்கம் திரும்பவே இல்லை. கன்று வயிற்றுக்குள் இறந்து போயிற்று என்று ஏகோபித்த முடிவாகச் சொன்ன டாக்டர்கள் ஒரு பக்கமாக நின்று மகானையும் பசுவையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தார்கள். இப்படியும் அப்படியுமாக நிலை கொள்ளாமல் தடுமாறிக் கொண்டிருந்த பசு ஒரு இடத்தில் நின்றது. சற்று நேரத்தில் அதன் வயிற்றில் இருந்த கன்றுக்குட்டி வெளியே துள்ளி ஓடி வந்தது. துள்ளியபடி வந்து நின்றது. இறந்து போனது என்று டாக்டர்கள் சொன்ன அதே கன்றுக்குட்டி தான் இன்று உயிரோடு வெளியே வந்தது. 6 டாக்டர்களுக்கும் இது விந்தையான நிகழ்ச்சி. அவர்களும் அப்போதுதான் மகானின் அருட்பார்வை எப்படிப்பட்டது என்கின்ற பேருண்மையை தெரிந்து கொண்டனர். ஸ்ரீ குருப்யோ நமக. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. சரணம் சங்கரா.